வணக்கம்.
வணக்கம் மேடம்.
நீங்க எங்க இருந்து வரீங்க, எந்த ஊரு, உங்க பேர் என்ன, எல்லாம் விவரம் சொல்லுங்க.
நம்ம வந்து திருச்சி மேடம். நம்ம காஞ்சிபுரத்தில் ஒரு பதினஞ்சு வருஷமா அந்த பட்டு புடவை எடுத்ததால ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். பட்டு புடவையில உரைச்சு நோக்கும் போது வெள்ளை கலர்ல இருந்துச்சுன்னா பியூர் கசவு மேடம். வெள்ளை கசவா இருந்தா நாங்கள் எடுத்துக்குவோம், நல்ல விலைக்கு எடுத்துக்குவோம்.
ம்
இது வந்து மேல இருக்கிறது வெள்ளை கசவு மேடம், நல்ல ஜருகை. கீழே இருக்கிறது டூப்ளிகேட் கசவு, நாங்கள் எடுக்க மாட்டோம். பியூர் கசவா இருந்தால் மட்டும் தான் எடுப்போம். பியூர் கசவா இருந்தால் எங்களால் என்ன பெஸ்ட் ப்ரைஸ் பண்ண முடியுமோ மேனேஜர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு அவ்வளோ பெஸ்ட்டு பண்ணி கொடுத்துருவோம்.
நீங்க எவ்வளவு கொடுப்பீங்கன்னு சொல்லுங்க.
இந்த சாரிக்கு
முந்தாணி பாருங்க.
பார்டர் இருக்கு மேடம், முந்தானை இருக்கு, கீழே சின்ன பார்டர் இருக்கு.
ஒன் சைடு பார்டர், ரெண்டு சைடு பாருங்க, டபுள் சைடு பார்டர்,
ஆ அதான் மேடம், இது இப்போ கொஞ்சம் பெரிய பார்டர், இது கொஞ்சம் சின்ன பார்டர்.
இது கொஞ்சம் சின்ன பார்டரா.
ஆமாம் மேடம். இந்த கசவுக்கு வந்து நாலாயிரத்தி முந்நூறுரூவா வரலும் கொடுப்போம் மேடம்.
நாலாயிரத்தி முந்நூறு.
முந்நூறுரூவா மேடம்.
நான் இந்த சேலை வாங்கினது எட்டாயிரத்தி ஐநூறு இந்த சேலை வாங்கிட்டு காஞ்சிபுரத்துல போய் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஓகே மேடம். எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு காஞ்சிபுரத்தில் வாங்கினீங்க மேடம், இல்லைன்னு சொல்லலை. இன்னைக்கு இது பியூர் கசவா இருக்கனால தான் உங்களுக்கு நாலாயிரத்தி முந்நூறுரூவாய்க்காவது விற்கிது. டூப்ளிகேட் கசவா இருந்தால் இது சுத்தமாக ஐம்பது ரூபாய்க்கு கூட விற்காது.
அன்னைக்கு நாலு பவுனோட விலையாக்கு ஒரு சேலை அன்னைக்கு.
ஓகே மேடம், நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனா இது வந்து எனக்கு கசவுக்கு தான் காசு, கசவோட வேல்யூஷன் பொறுத்து தான் காசு. நாலாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு இந்த புடவை போகும்.
ஏன்னா கிழிஞ்சு போச்சு, அதனாலதான் நான் அதை கொடுக்க வரேன்.
ஆமா, எப்படி டேமேஜ் கிழிச்சு எப்படி கிழிச்சு கொடுத்தீங்கனாலும் நாங்க எடுத்துக்குவோம்.
இல்லைன்னு நான் கொடுக்கவே மாட்டேன்.
எப்படி டேமேஜ் ஆகி கொடுத்தீங்கனாலும் எடுத்துக்குவோம்.
நீங்க எடுப்பீங்க, நீங்க எடுப்பீங்க. மத்தவங்க நினைப்பாங்க நல்ல சாரியா இருக்குன்னு நினைப்பாங்க, பாத்தீங்களா?
ஆமா,
அதனாலதான் நான் அதை கொண்டு வரேன். நீங்க மேல மேல எவ்வளவு தைச்சாலும் இப்படியே போயிட்டே இருக்கும்.
நீங்க எப்படி கிழிச்சு கொடுத்தீங்கனாலும் இந்த சேலை நாங்க எடுத்துக்குவோம். கசவு நல்லா இருந்துச்சுன்னா எப்படி கிழிச்சு.
இந்த மாதிரி அடுத்த போல இந்த இன்னைக்கு வாங்கின மாதிரி இருக்கு. இன்னைக்கு தறி போட்டு இன்னைக்கு வாங்கின மாதிரி இருக்கு.
ஆமா மேடம், கசவை பொறுத்து காசு. குறைச்சு கசவு இருந்துச்சுன்னா குறைச்சு காசு கொடுப்போம். ஜாஸ்தி கசவு இருந்துச்சுன்னா ஜாஸ்தி காசு கொடுப்போம். நம்ம கடை
நியாயமா நியாயமா உங்களுக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். Five thousand rupees.
இல்லை madam, four thousand five hundred final பண்ணலாம். எங்களால் பண்ணலாம். Four thousand five hundred I give madam.
Five தௌசண்ட்னா okay.
இல்லை madam, four thousand five hundred madam.
ஏன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பா நிறைய பேர் வருவாங்க.
Okay madam, no problem. எனக்கு வந்து என்ன கம்பெனிக்கு ப்ராஃபிட்னு ஒன்று வேணும். எங்களை உட்கார வச்சிருக்காங்க, சாப்பாடு போடுறாங்க, எல்லா வேலையும் அவங்க செய்யறாங்க. அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு ப்ராஃபிட்னு ஒன்று வேணும். நான் இது வாங்கினா ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு விற்கணும்னா த்ரீ ஹண்ட்ரட் தான் ப்ராஃபிட். இதுல ஃபோர் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கேட்டு டூ ஹண்ட்ரட் ஜாஸ்தி பண்ணலாம், அவ்வளோதான். ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்கலாம் மேடம்.
நீங்க இப்ப எங்க இருக்கீங்க சொல்லுங்க.
நம்ம வந்து இங்க ரெட்டியார் கம்யூனிட்டி ஹால் மேடம், தாமரை குளத்துல ரெட்டியார் கம்யூனிட்டி ஹாலில் இருக்கோம்.
கொல்லம், கொல்லம், கொல்லம் சொல்லுங்க.
கொல்லம் கொல்லத்துல தாமரை குளத்துல ரெட்டியார் கம்யூனிட்டி ஹாலில் இருக்கோம் மேடம்.
அஞ்சு கொல்லம் நீங்க இருக்க வேணும்.
அஞ்சு வந்து நீங்க எடுத்தது
நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு போகும் மேடம்.
அஞ்சாயிரம் அஞ்சாயிரம்
இதை எடுத்துட்டு போய் எங்களுக்கு ஏதாவது ப்ராஃபிட் வேணும்ல மேடம். உங்கள்ட்ட வாங்குறோம், உங்கள்ட்ட வாங்கினா உங்கள்ட்ட வாங்கினா எங்களுக்கு ஏதாவது ப்ராஃபிட் வேணும்ல.
உங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கு கிடைக்கும், கிடைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். என்ன அழகான சாரி தெரியுமா?
அழகான சாரி தான் மேடம். கசவுக்கு தான் காசு. கசவு வேற பாதி கொட்டி இருக்கு, அதெல்லாம் நாங்கள் மென்ஷன் பண்ணல. நீங்க கசவு கொட்டி இருக்கு, அதெல்லாம் நாங்கள் மென்ஷன் பண்ணல.
ஏ, அது கொட்டவே இல்லை.
இதுல உங்களுக்கு இல்ல மேடம், உங்களுக்கே தெரியும். இதை பாருங்க.
அந்த அந்த இடத்து அங்கே இருக்கு. அப்படியே
இல்ல அதான் இதை பாருங்க, இந்த இதெல்லாம் கொசு கொசவு கொட்டி இருக்கு. அந்த கசவு கொட்டி இருக்கிறதெல்லாம் நாங்கள் மென்ஷனே பண்ண மாட்டோம்.
காலு காலு பாத்தீங்கன்னா கூட போகல, உயர்ந்து நிக்க
அதான் கசவு உளுந்து கீழே கொட்டிருச்சு மேம். இது எப்படி இருக்கு, இந்த இடம் எப்படி இருக்கு, இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. உளுந்து கீழே கொட்டிருச்சு, தெரியுதுங்களா?
அங்கேயே நிக்குது மண்டை.
அதான் மேடம். இது எப்படி இருக்கு, இது எப்படி இருக்கு, இது எப்படி இருக்கு,
ஜரி அப்படியே நிக்குது, ஜரி அப்படியே நிக்குது, போகல.
கொட்டிருச்சு மேடம் பாதி. இந்த துணியே தெரியாது மேடம். இதுல கொட்டுனதுக்கெல்லாம் நான் மென்ஷன் பண்ணல. எனக்கு எடுத்துட்டு போனா நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு விற்கும் மேடம். நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கினா எனக்கு முந்நூறு ரூபா ப்ராஃபிட்.
ஐயாயிரம் எடுங்க.
இல்ல மேடம், சந்தோஷமா வாங்கிங்க. வேற எதுல சேர்த்து வாங்கிக்கலாம். வேற
அது அன்னைக்கு எப்படி சொன்னீங்க அதே மாதிரி தான் அன்னைக்கு நான் எடுத்து
நேத்தும் உங்களுக்கு நான் பெஸ்டா தான் பண்ணி கொடுத்தேன். ஏன்னா மேனேஜர்கிட்ட யார்ட்டையுமே கால் பண்ணல. உங்களுக்கு நான் எவ்வளவு பெஸ்டா பண்ணி ரெகுலர் கஸ்டமருங்கிறப்ப நான் பெஸ்ட்.
நாலாயிரத்தி எண்ணூறு எடுங்க, நாலாயிரத்தி எண்ணூறு எடுங்க.
நாலாயிரத்தி ஐநூறு நாலாயிரத்தி ஐநூறு த்ரீ ஹண்ட்ரட் தான் மேம் ப்ராஃபிட்டு. வீடியோ கட் பண்ணிக்கலாம்.